நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Palani Murugan கோவிலில் பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்க நடவடிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு கோடை விடுமுறை துவங்கியதில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் தரிசனத்திற்காக காத்திருக்கும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் நீர்மோர் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. ரோப்கார் நிலையம், வின்ச் நிலையம், மலைக்கோவிலில் வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கும் நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் படிவழியாக மலைக்கோவிலில் செல்லும் பக்தர்களுக்கும் படிப்பாதையில் ஆங்காங்கே நீர்மோர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கோடை வெயிலில் தாகம் தீர்க்க கோவில் நிர்வாகம் நீர்மோர் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. பக்தர்கள் ஆர்வமுடன் நீர்மோரை பருகி செல்கின்றனர். கோடைக்காலம் முடியும் வரையில் பக்தர்களுக்கு தினமும் நீர்மோர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Twenty four news tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.